ரொம்ப எக்ஸ்ட்ரீமாக போனால் தான் தேவனை எடுத்துக்கொள்ளும். இவ்வளோ பிரச்சனை இருக்குது, சரிப்பா உன்னை பரிசுத்தம் பண்ணி எடுத்துக்கொள்றேன்னா, ஆஹா எசேக்கியாவின் தேவன் என் தேவன் எனக்கு ஆயுசு நாட்களை பூர்ணப்படுத்தி தாரும். அதான் இவ்வளோ லோல் பண்றியா ஐயா, அங்கே வந்து பரலோகத்திலிருந்து கர்த்தர் சொன்னார்னா கூட்டி கொடும் ஆண்டவரே, நான் உங்களை மன்னிச்சிடுறேன், இதெல்லாம் நம்ம ஃபேமிலி தான், இப்படி தான் இருக்கும் ஃபேமிலின்னா, அதுக்குன்னு நான் வந்துடுறதா? இப்படி ஒரு மனப்பான்மை. ரொம்ப விரக்தி ஆகி அந்த அவமானத்தின் அடுத்த கட்டத்தில் கேட்ட ஆண்டவரே இருக்கிறதை காட்டிலும் மரித்தால் நலமாயிருக்கும். நல்ல வேளை ஜபங்கள்லாம் கேட்கப்படல, எல்லாம் பாதி பாப்புலேஷன் போயிருக்கும், கிறிஸ்டின் பாப்புலேஷன். எல்லாருமே கேட்குறான் ஒரு ஒரு சுச்சுவேஷனில், என்னை எடுத்துக்கொள்ளும், என்னை எடுத்துக்கொள்ளும், என்னை எடுத்துக்கொள்ளும், உன்னையும் எடுத்துக்கொள்ளும், இல்லைன்னா கூட்டி கொடும், என்னை பெருகும், இதுதான் போய் கொண்டிருக்கோம். அதுக்கு மேலே கர்த்தருடைய வாழ்க்கை வாழ்கிற ஒரு வாழ்க்கை ஐக்கியம் இருக்கிறது. பழைய ஏற்பாட்டு பரிசுத்தம்லாம் ரெண்டு வரி தான் பேசினாங்க, ரெண்டு வார்த்தை தான் பேசினாங்க, இதோ அடியேன், அவ்வளோதான். அதிகமாக ஆண்டவர் பேசினார், இவங்க கேட்டுக்கொண்டாங்க. வாழ்க்கை வித்தியாசமாக இருந்துச்சு, ஆசீர்வாதமாக இருந்துச்சுன்னு சொல்ல வரேன். அப்படியே மிஞ்சி மிஞ்சி கேட்டாலும் எல்லாமே இந்த ஊழியம், சேவை, தேவை இதுதான் இருந்தது. அவங்க சொந்த குடும்பத்தை மறந்துட்டாங்கன்னு சொல்ல, அது ரொம்ப அவங்க ஹைலைட் பண்ணல, ரொம்ப அதை கொண்டு வரல. கர்த்தருடைய பார்வைக்கு முன்னே நடந்த பரிசுத்தவான்கள் வாழ்க்கையை சொல்கிறேன். ஒருவேளை அழைப்பு இருந்தால் கொண்டு வரலாம், தப்பு இல்லை. ஆனால் வாழ்க்கையில் தேவைகள் மட்டுமல்ல ஜபம். ஜபம் என்பது கர்த்தருக்கு நீங்கள் சஞ்சரிக்கிற ஒரு வாழ்க்கைக்குள்ளே வரணும். அவர் என்ன செய்ய நினைக்கிறவங்க வாழ்க்கையில் அது நீங்கள் தெரிந்து கொள்கிறது தான் ஜபம். எதற்கு கர்த்தர் எல்லாரும் விட்டு என்னை ரட்சித்தார்? குடு குடுன்னு கேட்கறதுக்கா? சரி குடுத்து முடிச்சோன்னு போயிடுறதுக்கா? யோசித்து பாருங்க. வாழ்க்கை ஜபத்துக்கு அப்புறம் என்ன இருக்குது? தேவைகள் எல்லாம் சொல்லி முடிச்சோன்னே ஆமேன்னு சொல்லிட்டு போயிடுறதா ஜபம்? இல்லை கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி ஆண்டவர் என்னதான் சொல்ல வர்றாரு, நீர் என்ன செய்ய சித்தமாக இருக்கிறீர் கேட்டிருப்போமா? அது சொன்னாதானே பிரச்சனை. அது என்னென்னமோ சொல்றாரு, எதுவுமே நமக்கு ஒத்து வர மாட்டேங்குது. இது நான் பழைய கோயிலே இருந்திருப்பேன். நான் அங்கேயே நான் சொல்றதை கர்த்தரை கேட்க சொன்னா இந்த மனுஷன் என்னடானா கர்த்தர் சொல்றதை நீ கேளுன்றான். இது சரிப்பட்டு வராது. போறப்ப சொல்லி அனுப்பிடுவாங்க, போனியா ஜெபம் பண்ணியா காணி குர்த்தியா சோத்த தனியா வந்து நேரு. அது அப்புறம் நம்ம தனியாக பேசிக்கலாம் அவர்கிட்ட. வேற எதுலையாவது போய் மாட்டிக்க போற. ஏன் தேவன் சொல்றதை கேட்டால் அது நிறைய இழப்புகள் வரும். என்ன இழப்பு? நிறைய பேர் கசப்பை நம்ம சம்பாதிக்கணும். அப்போ நம்ம குறைந்து போயிடும் ஜனத்துல. பலிகி பெருக்கிறது தான் ஆசீர்வாதம். எல்லாம் இருந்து என்ன பிரயோஜனம்? ஒரு குடும்பமும் உருப்படாது. இந்த மாதிரி போனா தேவன் என்ன சொல்ல நினைக்கிறார்? தேவரே நீ செய்ய நினைக்க தடைபடாது நடக்கும். யோபு வாழ்க்கையில நாற்பத்தி ரெண்டாவது அதிகாரத்தில் சொல்லப்படுகிற யோபு சொல்றார், செய்ய எனக்கு தடைபடாது நடக்கும் என்று. அப்படி உங்க ஜபங்கள் காணப்பட வேண்டும். விருந்து அப்போ நீங்க வருகையில் எடுத்துக்கொள்ளப்படுவதற்கு வாய்ப்பு அதிகமா இருக்கிறதுன்னு சொல்றேன். கண்களை மூடி கர்த்தரை நோக்கி பார்ப்போமா?